புத்தாண்டு அப்படின்னு கேட்டாக்க அது சித்திரை ஒன்று தான். ஏன்னா எல்லாருமே தெரியும் உங்களுக்கெல்லாம், யாராவது கல்யாணம் வச்சாங்கன்னா கூட பஞ்சாங்கம் பார்த்தா முகூர்த்த நாள் வைக்கிறாங்க. அந்த பஞ்சாங்கத்தை பார்க்கும்பொழுது அது வந்து அந்த சித்திரை ஒன்றை தான் புது வருஷமாக எடுத்துக்கிறாங்க. அது ம மற்றவங்க என்னை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் எந்த நாளை வேணால் எல்லோரும் நல்லா கொண்டாடட்டும், நிறையா கொண்டாடி நிறைய நேரம் லீவ் விட்டாங்கன்னா அதை பற்றி எனக்கு ஆட்சேபனே கிடையாது.
பராசக்தி படத்தோட குழுவினர் போய் பிரதமரை பார்த்துருந்தாங்க.
நான் அந்த படத்தை பார்க்குறதா இல்லை, நான் முன்னாடியே சொன்ன ஒரு சாரிடான் மாத்திரை மிச்சம்னு சொல்லிட்டேன், அவ்வளோதான். நான் அந்த படத்தை பார்க்குறதா இல்லை, இது ஒன்றும் நான் சீரியஸாகவும் எடுத்துக்கிறது இல்லை. எல்லாம் கமர்ஷியலாக எடுக்கக்கூடிய திரைப்படங்கள், அதில் சக்ஸஸ் ஆகும், ஃபெயிலியர் ஆகும். இதுக்கும் அரசியலுக்கும் எந்த விதமான ச சம்மந்தமும் கிடையாது. ஒரு திரைப்படத்தை வச்சு யாராவது தமிழ்நாட்டில் வந்து ஒரு பொலி பொலிட்டிக்கல் நரேட்டிவை செட் பண்ணலாம்னு நினச்சாங்கன்னா அதை விட அபத்தம் எதுவும் இருக்க முடியாது.
சார்
சார்,
சார், தொடர்ந்து இப்ப ஜனநாயக படத்திற்கு தொடர்ந்து தடையாவே இருக்குது, பின்னாடி பாஜக இருக்குதுன்னு சொல்றாங்க.
தெரியல தெரியல சிபிஎஃப்சி தான் விளக்கணும், கோர்ட்டுக்கு போயிருக்கிறாங்க. நான் திருப்பி சொல்லணும், இதெல்லாம் கமர்ஷியல் வெஞ்சர்ஸ். ப்ரொடியூ பல ப்ரொடியூசர் படம் எடுக்கிறாங்க, பல பல படம் உடனே ரிலீஸ் ஆகுது, பல படம் வந்து தடையாகுது. அது அவங்க தான் போய் கோர்ட்டில் கேட்டுன்னு பார்த்துக்கணும். இதுக்கும் பாலிடிக்ஸுக்கும் இருக்கலாம். ஏன்னா அவங்க வந்து சொலிசிட்டர் ஜெனரலை வச்சு வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு ஒரு சென்சார் போர்டு மேட்டருக்கு போய் சொலிசிட்டர் ஜெனரல் வந்து வராருன்னா அது அவ்வளோ சீரியஸாக அந்த கவர்மெண்ட் எடுத்துக்கின்னு இருக்கு. அது அவ்வளோ சென்சிட்டிவாக அந்த படத்தில் என்ன இருக்குன்னு எனக்கு தெரியாது. அந்த படத்தை நான் பார்க்குறதாகவும் இல்லை.
சார், இந்த இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் மட்டும் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்குங்கிற குரல் வந்து ஓங்கி ஒலிச்சிட்டே இருக்கு. இது எப்படி பாக்குறீங்க?
சரி, இது ஒன்றும் ஒரு புதிய சிந்தனையோ ஒரிஜினல் சிந்தனையோ ஒரு யுனிக் சிந்தனையோ உலகத்தில் யாருக்குமே உதிக்காத சிந்தனையோ கிடையாது. எல்லா அரசியல் கட்சிக்கும் என்ன எதிர்பார்ப்பு? தங்களுடைய பிரதிநிதிகள் தேர்தலில் நிற்கணும், தங்களுடைய பிரதிநிதிகள் தேர்தலில் ஜெயிக்கணும், தங்களுடைய பிரதிநிதிகள் ஜெய் தேர்தலில் ஜெயிச்சாங்கன்னா அரசாங்கத்தில் இடம் பெறணும். அதுக்கு தானே கட்சியாக இருக்கிறாங்க. இல்லாட்டி நாங்கள் பண்ணல லயன்ஸ் கிளப் ரோட்டரி கிளப்னு போடுவோம்ல. எல்லா அரசியல் கட்சிக்கும் உலகத்தில் இருக்கிற ஜனநாயக நாட்டில் இருக்கிற அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் தேர்தலை சந்திக்கின்ற அரசியல் கட்சிகளுக்கு என்னென்ன எதிர்பார்ப்பு இருக்கிறதோ அதே சராசரியான எதிர்பார்ப்பு தான் காங்கிரஸ் கட்சிக்கும் இருக்கிறது.
சார் காங்கிரஸ் வந்து டிவிகேவோட இணைந்து போறதா நிறைய பேச்சுவார்த்தைகள் வந்துட்டு இருக்கு.
சார், தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும்
காங்கிரஸ் கட்சி இந்தியா கூட்டணிக்கு இந்திய அளவில் தலைமை தாங்கிறது. இந்தியா கூட்டணியில் திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழகம் இந்தியா கூட்டணிக்கு தலைமை தாங்கிறது. காங்கிரஸ் கட்சி அந்த கூட்டணியில் தான் இருக்கிறது. காங்கிரஸ் கட்சி அதிகாரப்பூர்வமாக திராவிட முன்னேற்ற கழகத்தோடு மட்டும்தான் பேச்சுவார்த்தை நடத்துகிறோம். அதற்காக தான் ஐந்து நபர் குழு இருக்கிறது. This is the official position of the Congress party. Congress பார்ட்டிக்குள்ள பல பேருக்கு பல ஒப்பீனியன் இருக்கும். It's a large political party, people will have multiple opinions. We are a democratic open party, so people will have multiple opinions. But the party itself is officially in the India Alliance, which we lead, and we are only in discussion with the D M K officially.
Sir, தவெக தலைவர் விஜய் அவர்கள் மீண்டும் சிபிஐ வேண்டி நான் பத்தொன்பதாம் தேதி ஆஜராகணும்னு சொல்லியிருக்காங்க. சிபிஐ மூலமாக அவருக்கு ஏதேனும் அழுத்தம் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு?
தெரியல, அவர் தான் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் நான் இப்போ கொடுக்குற மாதிரி அவர் ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் கொடுத்து என்ன ஆச்சுன்றது அவர் தான் விளக்கணும். ஏன்னா இது வாடிக்கை தான். எந்த ஒரு என்கொயரியாக இருந்தாலும் டெல்லிக்கு கூப்பிட்றது தானே சிபிஐக்கு வாடிக்கை. அதனால் இது எக்ஸ்பிளனேஷன் அவர் தான் கொடுக்கணும். ஆனால் நான் சொல்கிறேனே, அது வந்து இது வந்து கரூர் சம்பவம், அதற்காக அவங்க வந்து என்கொயரி பண்ணுறாங்க. சிபிஐ என்கொயரியை கேட்டதே டிவிகே தான். அதற்கு அது அதை அதை அதுக்கு இணங்கி தான் கோர்ட்டும் அந்த ஆர்டர் கொடுத்தாங்க. இப்போ அதுக்கு அந்த இன்வெஸ்டிகேஷனுக்காக போயிட்டுருக்காங்க. அதில் என்ன கேள்வி கேட்டாங்க, என்ன பதில் சொன்னாருன்னு எனக்கு தெரியாது. அது அவர் தான் சொல்லணும்.
Twenty third P M Modi
நல்லா வரட்டும். வந்த உடனே சொல்லுவார், எனக்கு தமிழ் கலாச்சாரம் தான் ரொம்ப பிடிக்கும், காலையில் நான் இட்லி தோசை தான் சாப்பிட்றேன், மத்தியானமாக தான் புளியோதரை தான் சாப்பிட்றேன், வேஷ்டி வேட்டி போட்டால் தான் எனக்கு தூக்கமே வருகிறது, எனக்கு ராத்திரி தூங்கணும்னா நான் பாரதியார் கவிதை கேட்டு தான் தூங்குறேன், நான் திருக்குறளை படிக்காத நாளே இல்லைன்னு சொல்லுவார். இது ஒரு நாலு மாதத்துக்கு சொல்லுவார். Right, thank you.
Franch Express Courier Private Limited. Domestic, international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.